ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாரும் கேட்ட வீடியோ தான் இன்றைக்கி. நம்ம பின்ட்டுவோட ஆள் ஏஞ்சல் இன்றைக்கி பின்ட்டுவை பார்க்க வந்திருக்குறாங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள். டேய் பின்ட்டு, ஏஞ்சல் என்ன சொல்கிறா? எப்படா வீட்டுக்கு கூப்பிட்டு வருவ? ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளேயே மீட் பண்ணிகிட்ருக்குறீங்க. ஏண்டா பின்ட்டு? ம் அங்கே பாருங்கள். ஏஞ்சல் வெளியில் வாடி, ஃபேஸை வந்து நல்லா காட்டு, உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கிற. ஆ ஏன்டா வரமாட்டேங்கிறாளா? ஆ வெளியில் வர சொல்லு அவளை, பயப்படுறாளா? ஆ ஏண்டா கூப்பிட்றா? ஏன் ஏன் கூட்டிகிட்டு வா, ஆளை கூட்டிகிட்டு வாடான்னு ஓடுறா பாரு. ஏய் ஏஞ்சல் இங்கே பாரு டி. ஏய் ஏன் போகிற? ஏய் வாடி, வா வீட்டுக்கு வா. திட்டுறானா பின்ட்டு பையன்? ஏதாவது சொல்கிறானா உன்னைய? ஏதாவது திட்டினா ஏதாவது பண்ணானா கம்ப்ளைண்ட் பண்ண என்கிட்ட, நான் பேசிக்கிறேன். ஏய் பின்ட்டு, ஏஞ்சல் ஏதாவது சொன்ன திட்டின அவ்வளோதான், பார்த்துக்க. டேய் இங்கே பாருங்க, எஸ்கேப் ஆயிட்டா, அழுங்காமல் போயிட்டா அந்த பக்கம், நழுவிட்டா, உள்ளே போயிட்டா. ஃபேஸை நல்லாவே வந்து காட்டுறதுக்குள்ளே ஓடிட்டா. ஏண்டா பின்ட்டு, ஏய் நீ என்ன பண்ணுறவா? ஏஞ்சல் வீட்டுக்கு போயிட்டா, வா நீ வீட்டுக்கு வா. வாடா, அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற, வா. கூப்பிட்டு வரியா அவளை? வீட்டுக்கு வர்றியா இல்லை அவளோடய போறியா? ம் ம் ஏன் வரமாட்டியா? வர முடியுமா முடியாதா? ஏண்டா வா, சாப்பிட்டு அப்புறம் வந்து சுற்றுவியன் வா. ம் அவளையும் கூப்பிட்டு வந்திருந்தா ரெண்டு பேரும் சாப்பிட்லாம்ல, சாப்பிட்டு போகலாம்ல. எப்போ தான் கூப்பிட்டு வருவ? ம் ஊனா அங்கேயே நின்றுட்டு வா, வீட்டுக்கு வா. ம் அவள் தான் போயிட்டால்ல, வா. பயந்துட்டு ஓடி போயிட்டா. அவள் என்னை பார்த்தோன்னே பயந்துட்டா போல். ஆ சொல்கிறது இல்லையா? அம்மா தான் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல மாட்டியா? சரி அங்கேயே கத்திக்கிட்டு இருந்தே எப்படி? வாடா, அங்கேயே போய் படுத்துக்கிட்ட காட்டுக்குள்ளே. ஆ ஏன்? அடா வருவா வா, வாடாடா. காட்டுக்குள்ளேயே படுத்துக்கிட்டு, சரி அங்கேயே படுத்துரு போ. வாடா, அட எந்திரிச்சு வா. ஏஞ்சல் விட்டுட்டு போயிட்டான்னு நம்ம பின்ட்டு சோகத்தில் படுத்துக்கிட்டான் காட்டுக்குள்ளே. இப்போ நீ வர்றதா இல்லை? ஆ வீட்டு பக்கம் அப்படியா?